அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைவர்களுக்கு கண்டிப்பாக அமைச்சர் பதவி தர்றாங்களா? மொத்தம் 16 பேர். RP உதயகுமாரின் பரபரப்பு பேட்டி. வாங்க வெளியவை முடிவாக்கலாம். அதாவது அவர் போயிட்டார் இவர் போயிட்டார் என அதிமுகவில் பிரிந்து கிடக்கிறது என புரணியை கிளப்புகிறார்கள் என்றும் திமுகவில் உள்ள 16 அமைச்சர்கள் அதிமுகவிலிருந்து போனவர்கள்தான் என்று RP Udhayakumar அவர்கள் என்று கண்டனங்களை தெரிவித்திருந்தாராம். அதாவது எவர் போனாலும் என்ன, இரட்டலை என்பது இருக்கும் வரை கண்டிப்பாக அதிமுக சோர்ந்து போகாது. இது கண்டிப்பாக அதாவது எம்ஜிஆர் ஜெயலலிதா உருவாக்கிய இந்த இயக்கத்தை கண்டிப்பாக தமிழ்நாட்டில் நாங்கள் எல்லாம் கண்டிப்பாக கட்டு காப்போம் என்று RP Udhayakumar அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது அதிமுக சோர்ந்து போகாது, தோற்றும் போகாதென முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar கூறினாராம். அதாவது மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கொங்கம்பட்டி தனியார் மண்டபத்தில் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி உட்பட்ட அதிமுகவின் பூத் கமிட்டி உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar தலைமையில் நடைபெற்றதாம். இந்நிகழ்வில் தான் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar அவர்கள் SIR மூலம்தான் நடைபெறும் இந்த வாக்காளர் திருத்த பணிகள் என்பது அதிமுக பூத் கமிட்டி உறுப்பினர்கள் எவ்வாறு கலந்து கொண்டு மக்களுக்கு ஒரு அரணாக இருக்க வேண்டும். உசிலம்பட்டி என்றாலே அதிமுகவின் கோட்டை என்பதை திமுகவினர் வேட்பாளரை நிறுத்தி நிறுத்தி சோர்ந்து போய்விட்டார்களாம். அப்படி நினைத்துதான் அலட்சியமாக இருக்கக்கூடாது. திமுகவின் அஜெண்டா என்றால் திமுக தோற்று போவது உளவுத்துறை தெரிவித்துள்ள தோற்றுவிட்டால் கண்டிப்பாக பதவியில் இருக்க முடியாது என ஸ்டாலின் அவர்கள் கட்டளை ஒன்றை விடுத்திருக்கிறாராம். ஒரு பதற்றத்தில் இருக்கிறார். அதனால் தான் நேரடியாகவே சந்திக்க முடியாது என்பதற்காகவே இப்போதே SIR எடுத்துக்கொண்டு நீதிமன்றம் சென்றிருக்கிறார்கள். வரும் 11ஆம் தேதி போராட்டம் நடத்துகிறது. ஆனால் மாவட்ட செயலாளர்கள் எல்லோருமே தங்களுடைய வாக்குச்சாவடியில் நிற்கிறார்கள். பொண்ணு பிடிக்கவில்லை என்கிறார்கள், ஆனால் தாலி கட்ட வேண்டும் என்கிறார்களா? அதுபோலதான் ஒன்றும் புரியவில்லை. வலிமையோடு எளிமையோடு வெற்றிகரமாக இரட்டை இலை ஆட்சி என்பது மலரப்போகிறது தமிழ்நாட்டில். அதிமுக பிரிந்து கிடக்கிறது. அவர் போய்விட்டார் இவர் போய்விட்டார் என புரளையெல்லாம் யாரும் கலப்ப வேண்டாம் என்று அவர் கூறியிருந்தார். இரட்டை இருக்கும் வரை கண்டிப்பாக தமிழகத்தில் இரட்டை இலை சின்னம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தமிழகத்தில் கண்டிப்பாக நிலைநாட்டி இருக்கும் என்று RP உதயகுமாரின் பேச்சுக்கள் இருந்ததாம். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது 1972 அதிமுக சேர்ந்தவர்களெல்லாம் இந்த கட்சியில் இருக்கிறார்கள். திமுகவில் இருக்கும் 16 அமைச்சர்கள் அதிமுகவிலிருந்து போனவர்கள் தானே. அதிமுக சோர்ந்து போனாலும் கூட திமுகவை எதிர்ப்பதுதான் அதிமுகவின் ஒரே லட்சியம் என KKSR EV Velu Senthil Balaji வரை அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு போகலாம். அதிமுகவிலிருந்து யாரு போனாலும் திமுக அமைச்சர் பதவி தருகிறார்கள். ஆனால் அதிமுக எப்பொழுதுமே தோற்று போவதில்லை என்று RP உதயகுமாரின் பேச்சுக்கள் இருந்ததாம். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது நாங்கள் 5000 கொடுக்கப் போகிறோம் என திமுக அரசு 50,000 கொடுத்தாலும் இரட்டை இலை கண்டிப்பாக தமிழகத்தில் மலர்ந்தே தீரும். எடப்பாடி பழனிசாமியின் கருத்து கணிப்பு எடுத்துள்ளாராம். மதுரை மாவட்டத்தில் மட்டும் 10 தொகுதிகளில் 8 தொகுதிகள் அதிமுக வெற்றி பெறுவது உறுதியா.